வணக்கம், நான் உங்க Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஆசனம் பார்க்கலாம். அதாவது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி. இந்த ஆசனம் செய்யும் பொழுது உங்களுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் நன்றாக செயல்படுகிறதுன்னு பார்க்கணும். நம்மளுடைய இருதயம், நுரையீரல், அதே போல நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பையும் சரி, அதே போல சிறுநீரகமும் சரி, பெண்களுக்கு யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை தீர்வு சொல்லக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக பார்த்தோம். அதே போல பயிற்சிக்கும் ரொம்ப நல்லது. ஆண்களுக்கு விந்தணுவை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். பெண்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு உண்டான ஒரு முக்கிய பதிவாகவும் பார்க்கலாம். இது கன்சீவா இருக்கும் பொழுது ஒரு 5 மாதத்திலிருந்து நம்ம டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. ஆண்களுக்கு விந்தணுவை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றல் உண்டு. நம்மளுடைய மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த ஆசனத்திற்கு உண்டு. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். உங்களுக்கு நேரங்கள் இருக்கிற பட்சத்துல காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை நம்ம இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளலாம். உணவு உண்ட பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். நம்ம வெறும் தரையில ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இதை எதற்காக பயன்படுத்துறோம் என்ற ஒரு வினா எழுப்பப்பட்டது. பூமியில புவியீர்ப்பு சக்தியும் காந்த ஈர்ப்பு சக்தியும் இருப்பதனால அதை தடை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு யுக்தி தான் பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ. இப்போ ஆதி காலத்துல அந்த காலத்துல இருந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருவர் வரும்பொழுது அமரக்கூடிய ஒரு நிலையில பெட்ஷீட்டோ பாயோ நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை அந்த காலத்துல இருந்து இருக்கு. இப்போதான் அந்த நாற்காலின்ற ஒரு சப்ஜெக்ட் வந்ததுனால சேர்ல அமரக்கூடிய ஒரு நிலை, இது போல ஒரு நிலை என்பது உண்டு. அந்த காலத்துல நம்ம அமர்ந்து கொண்டு தரையில அமர்ந்து கொண்டு உணவு எடுக்கும் பொழுதும் பெட்ஷீட்டோ இல்ல பாயோ பயன்படுத்துவது என்பது வழக்கம். வெறும் தரையில நம்ம நார்மலா அமர்வது தவறான ஒரு விஷயம், உறங்குவதும் தவறான ஒரு விஷயம். இப்போ இரவு நேரங்கள்ல பாத்தீங்கன்னா மரத்தடியில உறங்குவது தவறான ஒன்று சொல்லுவாங்க ஆதி காலத்துல. வெறும் தரையில படுக்கக்கூடாதுன்ற ஒரு நிலை உண்டு. இது பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கள். இது யோகத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம பதிவை பார்ப்போம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு உங்களுடைய ஷோல்டர் லெவல் கொண்டு வரோம். இதுதான் உங்களுடைய ஷோல்டர் லெவல். இங்க இருக்கிற ஸ்தானமும் இங்க இருக்கிற ஸ்தானமும் ஒரே நிலையில இருக்கு. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு வார்ம் அப் செய்யலாம். கைகள் இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இது போல செய்யலாம்.
இதுல அமரும் பொழுது உதாரணத்துக்கு மூச்சு காத்து வெளியில வரும், இங்க மூச்சு காத்து இழுக்கப்படும். இப்போ இந்த நிலைக்கு வந்துடுறோம். ஆசனம் பார்க்கும் பொழுது நம்ம இந்த நிலைக்கு வந்த பிறகு இப்ப நம்ம ஆசனம் செய்யறோம். அந்த வார்ம் அப் எக்ஸசைஸ்ன்றது ஒரு 5ல இருந்து ஒரு 10 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். செய்யும் பொழுது உங்களுடைய மூட்டு பகுதிக்கும் ஒரு வலுவளிக்கக்கூடிய ஒரு நிலை நம்ம ஏற்படலாம். கைஸ்க்கும் ரொம்ப நல்லது. உங்களுடைய இடுப்பு ஸ்தானத்திற்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். முதுகு தண்டுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த நிலைக்கு வந்த பிறகு இந்த ஸ்தானத்துக்கு வரோம். வந்துட்டு கைகளை இப்படி உள்நோக்கில போல வைக்கிறோம். இந்த ஸ்தானத்துக்கு வந்துட்டு கைகளை இப்படி வைக்கிறோம். முதுகு பகுதி நேரா இருக்கணும். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய முதுகு தண்டுக்கு ரொம்ப நல்லது, பாதத்துக்கு ரொம்ப நல்லது, மூட்டுக்கு ரொம்ப நல்லது, தொடை பகுதிக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுடைய வயிறு பகுதி என்பது நன்றாக ஒரு அழுத்தக்கூடிய நிலையை நம்ம பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை, 25 எண்ணிக்கைன்றது பார்த்தீங்கன்னா 1 2 3 4 இது போல எண்ணிக்கையில ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இது வந்து பயிற்சிக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். இப்போ என்னால இண்டிவிஜுவலா செய்ய முடியாத ஒரு பட்சத்துல வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். இந்த நிலைக்கு நம்ம வந்துடுறோம். இந்த ஸ்தானத்துக்கு வந்துட்டு வித் வால் சப்போர்ட்டோட போறோம். இது வித் வால் சப்போர்ட்டோட செய்யறோம். இந்த நிலைக்கு வந்துடுறோம். ஃபுல்லா சாஞ்சிட்டு கைகளை இப்படி கொண்டு வரோம். இது ஒரு மாற்று நிலையா நம்ம பார்க்கலாம். ஆரம்ப காலகட்டத்துல உங்களால இண்டிவிஜுவலா செய்ய முடியலன்னா இது போல வால் சப்போர்ட்டோட செய்யலாம். இந்த பகுதி ஒரு நல்ல அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, உடல் பருமன் குறையும், யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது பெண்களுக்கு அந்த மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு நிலை. இந்த பயிற்சி செய்வதனால யூட்ரஸ்ல எது போல பிரச்சனைகள் இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசனமா பார்க்கலாம். ஆண்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம், பெண்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியா நம்ம இதுல பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை செய்யுங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 50 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். 2 சுற்றுகளை நம்ம இந்த பயிற்சியில இருந்து மேற்கொள்ளலாம். உங்களுக்கு மூட்டுல எனக்கு பிரச்சனை இருக்கு, மூட்டு தேய்மானம் இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல இந்த ஆசனம் என்பது செய்ய வேண்டாம். ஆரம்ப காலகட்டத்துல வித் வால் சப்போர்ட்டோட செய்யுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு நீங்க இண்டிவிஜுவலா இருந்து செய்வது என்பது நல்லது. இதை ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய, அதாவது நம்முடைய ராஜ உறுப்புகள் அனைத்தும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.